ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் இதில் பங்கு பற்றினர்.
මේ කොහොමද සාකච්ඡා?
எதிர்காலத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். கலந்துரையாடிக் கொண்டிருக்கின்றோம். கலந்துரையாடல் சாதகமாக அமைந்துள்ளதாக கூற முடியும்.
ඒක තමයි කියන්නේ. මේ කොහොමද අද අක්කිය වෙනවද?
දැන් ලේකම්
செயலாளர்கள் சிலருடன் கலந்துரையாடினோம். மேலும் சிலருடன் கலந்துரையாடுவோம். இந்த நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும்.
මේ අද තීරණයක් ගන්නවද?
අද තීරණ ගන්න බෑ, තව කල් තියෙනවා.
සාකච්ඡා තාම නෑ, මේ කෑම කන්න ආවා.
මේ සාකච්ඡා මොකද උනේ?
මොන සාකච්ඡාද?
දැන් ඔබතුමා කරපු සජිත් මහත්තයත් එක්ක කරපු
මේ සාකච්ඡා නෙමෙයි සජිත් එක්ක නෑ. නෑ නෑ නෑ. මේ අපි කෑමට ආවා.
දැන් ඔබතුමාලා විපක්ෂයක් විදිහට එකතු වෙලා හදන
නෑ නෑ.
இல்லை இல்லை, எதிர்க்கட்சி என்ற ரீதியில் ஒன்றிணைய மாட்டோம். ஏனென்றால் எதிர்க்கட்சி என்ற ரீதியில் ஒன்றிணைய முடியாது. எங்களுடைய கொள்கை வேறுபட்டது. ஆனாலும் நம்முடைய பொதுமக்கள் இந்த அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு செய்தியை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே அரசியல் கட்சி என்ற வகையில் நாட்டின் பெரும்பான்மை மக்கள் வழங்கிய செய்தியை செவிமடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதனை எவ்வாறு செவிமடுப்பது என்பது பற்றியே நாங்கள் கலந்துரையாடினோம்.
අපි කතා කරා.
அவ்வாறு என்றால் இன்றைய கலந்துரையாடல் சாதகமாக அமையவில்லையா? ஓரளவு சாதகமாக அமைந்ததா?
නෑ, ඉතින් අපි බලමු ඉස්සරහට.
செயலாளரே, கொழும்பில் நீங்கள் ஆட்சியை பெற வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அல்லவா?
එකතු වීමක්
ஒன்றிணைவது என்பது வேறு, மக்களின் கருத்துக்கு மதிப்பளிப்பது என்பது வேறு. அங்கு ஒன்றிணைவது என்பதல்ல, மக்களின் கருத்துக்கு மதிப்பளிப்பது என்பது வேறு விடயம்.
කියන එක වෙනම දෙයක්.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் செயலாளர்கள் சிலரை கொழும்பு எதிர்க்கட்சி காரியாலயத்தில் சந்தித்தார்.
දැන් අද සාකච්ඡාව විපක්ෂයේ ලේකම්ලා එක්ක මොකද වෙන්නේ?
අපි ලේකම්ලා සියල්ල
நாங்கள் செயலாளர்கள் அனைவருடனும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடுவோம். பெயர் குறிப்பிட தேவையில்லை. அனைத்து கட்சிகளுடனும் நாங்கள் கலந்துரையாடுவோம்.
කතා කරනවා අපි.
දැන් ඔබතුමා
இன்று நீங்கள் எந்த கட்சியின் செயலாளர்களுடன் கலந்துரையாடினீர்கள்?
කියනවා.
නෑ, ඒව රහස්.
දැන් ඇත්තටම පොදුවේ හදනවා.
මොකද ඔයගොල්ලෝ අපි සාකච්ඡා කඩාකප්පල් කරන්නද හදන්නේ? නිරාසර.
කඩාකප්පල් නෙවෙයි.
இடையூறு விளைவிப்பதற்காகவல்ல, எவ்வாறு என்ன நடக்கின்றது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றோம்.
වෙන්නේ
හිතා ගන්න
நினைத்து பார்க்க முடியாத வகையில் அதிகாரத்திற்கு வருவோம்.
බලේ ඉන්නේ අපි.